2019 Edappadi Palaniswami முதலமைச்சராக இருந்தபோது மடிக்கணினி வழங்கும் திட்டம் நிறுத்தப்பட்டதாக கூறியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு தமிழ்நாடு நிலவரம் குறித்து எதுவும் தெரியவில்லை என்று கடிந்துரைத்துள்ளார்.
விவசாயம், சட்டக்கல்லூரி, பாலிடெக்னிக், ITI போன்ற அனைத்து படிப்புகளை சார்ந்த மாணவர்களுக்கும் லேப்டாப் வழங்கப்படுது. டெல், ஏசர், HP போன்ற உலகத்தரமான கம்பெனிகளோட லேப்டாப்பை தான் நம்ம மாணவர்களுடைய கைகளில் நம்ம கொடுத்துருக்குறோம். நீங்க நல்லா படிங்க, மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு உலக உங்கள் கையில நான் சொல்லியிருக்கேன், அந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்கிறேன். கடந்த ஆட்சியில இந்த திட்டத்துடைய நிலைமை என்ன? 2019ஆம் ஆண்டு பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குற திட்டத்தை நிறுத்திட்டாரு. எப்போ? 2019ஆம் ஆண்டு நிறுத்திட்டார். அப்ப அதுவும் சிஏஜி அறிக்கை என்ன சொல்லிச்சு தெரியுமா? 68 கோடி ரூபாய் மதிப்பில் வாங்கப்பட்ட 55,000 லேப்டாப்புகளை வீணடிச்சுட்டாங்கன்னு சிஏஜி அறிக்கையில வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. அதிலே வெளியிடப்பட்டிருக்கு. இது பத்தி மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி அவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற அறிக்கை எடுத்து நீங்க பார்க்கலாம், ஆதாரமா இருக்கு.
வரும் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக கூட்டணியோடு இணைந்து பாமக பயணிக்கும் என அன்புமணி அறிவித்துள்ளார். வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற பல்வேறு அரசியல் கட்சிகளும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றன.